ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவு என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பா அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் மேட்ரு, தமிழ்நாட்டில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த குவார்டர்லி எக்ஸாம் லீவ் விஷயமா pallikalvi thurai ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் குவார்டர்லி எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்கு. செப்டம்பர் 27 வந்து முடிவடைய போகுது. செப்டம்பர் 28ல இருந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி எக்ஸாம்க்கான லீவ் ஸ்டார்ட் ஆகும் சொல்றாங்க. அக்டோபர் 2 வந்து முடிவடைய போகுது. அக்டோபர் 3ஆம் தேதி வந்து வழக்கமாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகும் சொல்லியிருக்காங்க. ஸோ 5 டேஸ் தான் பார்த்தீங்கன்னா லீவ் கிடைக்க போகுது. இந்த 5 டேஸ்ல பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேன்ட்டு ஒரு 2 நாளும், அப்புறம் வந்து காந்தி ஜெயந்தி ஒரு நாள், 3 நாள் லீவ் வந்துடுது. ஸோ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான் வந்து அதிகபட்சமாக லீவ் தராங்க எக்ஸ்ட்ராவா. அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இனி நீ இந்த பத்திரங்களை பயன்படுத்தக்கூடாதா அரசாங்கம் ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த 20 ரூபாய் பத்திரம் வந்து பயன்பாட்டில் இருந்தது. இனி அதுக்கப்புறம் அது பயன்படுத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த 20 ரூபாய் பத்திரம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த அஃபிடேவிட் வாங்க யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நோட்டரி பப்ளிக் கிட்ட ஒரு அஃபிடேவிட் வாங்கணும், இண்டியம்டி பாண்டு வாங்கணும், இல்லை சாதாரண ஒப்பந்தங்களுக்கு வந்து அதிகமாக இந்த 20 ரூபா பத்திரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வீடு, கடை வாடகை, இது மாதிரி சாதாரண ஒப்பந்தங்களுக்கு பெரும்பாலும் இந்த 20 ரூபா பத்திரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வாடகைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இனி வந்து இந்த குறைந்த மதிப்பான பத்திரங்கள் நிறுத்த முடிவெடுத்திருக்காங்க. இனி பயன்படுத்த முடியாது. இதுக்கு பதிலாக வந்து 200 ரூபாய் பத்திரம் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியிருக்காங்க. இனி குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் பத்திரம் மட்டும் தான் பயன்பாட்டில் இருக்கும். 200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். 200 ரூபாய் கம்மியாக வந்து எந்த பத்திரங்களும் இருக்காதுன்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம் வந்து இனி ஆன்லைன் கேம்லாம் வந்து இந்த டைம்ல விளையாடக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஆன்லைன் கேம்னால இந்த பணம் இழப்பு, தற்கொலை சம்பவங்கள்லாம் அதிகமாக ஆயிட்டே இருக்கு. இதனால இதுக்கு வந்து நேர கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. ஆன்லைன் கேம் தான் வந்து நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை தடை போட்டிருக்காங்க. அந்த டைம்ல விளையாடக்கூடாது. ஒரு நாளைக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு மேல விளையாடக்கூடாது, அனுமதிக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் 5000 முதல் 20,000 மட்டுமே வந்து பணம் செலுத்தி விளையாடும் வகையில பல திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. உங்க ரேஷன் கார்டுல நீ KYC update பண்ணலாம். உங்க ரேஷன் கார்டு வந்து ரத்து பண்ணி வாங்கலாம். ரேஷன் கார்டுல ஒவ்வொரு நபரும் பாத்தீங்கன்னா இந்த KYC update பண்ணி ஆகணும். கைரேகை, மொபைல் நம்பர், ஆதார் கார்டு இது போன்ற இன்ஃபர்மேஷன்லாம் சரி பார்த்து அதை வந்து அப்டேட்டா வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அக்டோபர் 31க்கு முன்னாடி பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணாம போயிட்டீங்கன்னா உங்க ரேஷன் கார்டு வந்து ரத்து ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்காம். இதுக்கு சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையை அப்ரோச் பண்ணி அந்த POS டெர்மினலை வந்து கைரேகையும் உங்க ஆதார் கார்டு இன்ஃபர்மேஷனும் சரி பார்த்து பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரேஷன் கார்டில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினரும் பண்ணி ஆகணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு நியூஸ் சேனல்ல வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து அஃபிஷியலா வந்த மாதிரி எந்த ஒரு உத்தரவும் இல்லைங்க. ஜஸ்ட் வந்து ஒரு நியூஸ் சேனலை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்டர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கான ஒரு புதிய பென்ஷனை வந்து அறிமுகப்படுத்த போறாங்க மத்திய அரசு. 2024-25 மத்திய பட்ஜெட்டின் கீழே NPS Vatsalya Yojana அப்படிங்கிற ஒரு புதிய திட்டம் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க.
இது முழுக்க முழுக்க மைனர் குழந்தைகளுக்கான ஓய்வூதியமா இருக்கும் சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை வந்து நிதி ரீதியா பாதுகாப்பதற்காக இது வந்து கண்டிப்பா இந்த திட்டம் வந்து உதவியா இருக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து செப்டம்பர் 18 அறிமுகப்படுத்தியிருக்காங்க, தொடங்கி வைத்திருக்காங்க. இந்த புதிய திட்டம் வந்து ஆன்லைன் மூலமா அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலமா வந்து பேரண்ட்ஸ் குழந்தைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போட்டு ஓய்வூதிய கணக்கை வந்து தொடங்கி வைக்கலாம் சொல்றாங்க. இது வந்து ஒரு நீண்ட கால முதலீடு ஸ்கீமா இருக்கும் சொல்றாங்க. முக்கியமான குழந்தைகள் வயதான அப்புறமா இந்த அக்கௌண்ட் வந்து NPS account கூட இணைக்கப்படும் சொல்றாங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு மூலமா நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you நண்பர் அன்பீஸ்.